பக்கமாக இருந்து வழிநடத்தும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் பாலன் அவர்களுக்கும் நம்ம மதிப்புக்கு
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையா?
வியாழன்.
சாரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனோம்.
நேற்று புதன் வியாழன்.
ஏய் கேரளா சார்
வியாழன்
வேணா.
அது லோடன் சார்.
ஓ சரி சரி, ஓகே, நான் தான் கவனிக்கல. ரைட், ஓகே. எல்லாம் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சரி, வணக்கம் சொல்லுங்க. தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். வணக்கம், தண்ணி குடிக்கிறேன்.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி, நைட்டு இட்லி தோசை அப்பளம் சாப்பாடு, தோசை அப்பளம் சாப்பாடு உப்புண்டா வடை பாயசம் லட்டு லட்டு முள்ளங்கி அவக்காய் கொத்தமல்லி செக்கப்புக்காய் பொடி பொட்டேட்டோ முட்டை பொடி பொடி பொட்டேட்டோ முட்டை மப்பளம் முக்கக்காய் செக்கப்புக்காய் தக்காளிப்பூ கத்திரிக்காய்
சப்பாடி அம்மா முருகா முருகா.
வாழைக்காய் வாழைக்காய்.
ஓகே, வணக்கம். தண்ணி குடிக்கணுமா? அந்த கருப்பு கேனுங்க
கருப்பு உதவி.
இதில் பிடிக்கணும். இப்போ அதில் பிடிச்சாச்சு, இதில் பிடிக்கணும், இதில் பிடிக்கணும், அதில் பிடிச்சாச்சு, அதில் பிடிச்சாச்சு, இதில் பிடிக்கணும்.
உதவி கருப்பு.
சரி, ஓகே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Right, okay. என்ன வீடு க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம், என் ஒய்ஃப் நானும். இன்னும் இப்போ எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு டீ காஃபி கூட போடல. எடுத்தோடனே திறப்ப எடுத்துன்னு இந்த பின்னாடி இருக்க சந்து கிந்தெல்லாம் க்ளீன் பண்ண, மேலே மொட்டை மாடியெல்லாம். இன்றைக்கி வந்து பேரனை கூட்டின்னு வந்துடுறோம். தடுப்பூசி போட்டு நைட்டு போயிட்டு ஒரு 10 மணிக்கு போய் கூட்டின்னு வருவோம். அதனால தான். அப்புறம் இன்னொரு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு திருமணம், ஒரு பர்த்டே, ஒரு செலிப்ரேஷன் நடக்குதுன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான், சுகன், டைரக்டர் சுகன், VADIVEL SEKAR 3 பேரும் இன்சார்ஜ் எடுத்துகிட்டு எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுறோம். இப்போ இந்த வீடியோ வந்து ஹெட்டிங்கில் வந்து உங்கள் வீட்டில் எதனா விசேஷம்னா, இப்போ மியூசிக் கச்சேரி சில பேர் வைப்பாங்க, ஆடல் பாடல் நிகழ்ச்சி எதனா வைப்பாங்க இல்லையா? இப்போது அது மாதிரி வைக்கிறப்போ எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக சூப்பராக, ஏன்னா நான் என்னோடய ப்ரோக்ராம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, லுக் லைக் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள். இப்போ கல்யாணத்தில் வந்து கச்சேரி, மியூசிக் கச்சேரி வைக்கிறதோட ஆடல் பாடல் நிகழ்ச்சி வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மணமகள் ரிசப்ஷனில் மொய்க்கு மேடைக்கு நிற்கிறாங்க, லைனாக மொய் கொடுக்க நிற்பாங்க, கிஃப்ட் கொடுக்குறது லைனாக நிற்பாங்க. அங்கே நிற்கிற டைமில் இப்போ எம்ஜிஆர் டான்ஸ் ஆடுறாரு, Sivaji sir, MGR sir dance ஆடுறாரு, Sivaji sir, Rajini sir, TR sir, Kamal sir, அது மாதிரி ஆடுறப்போ அவங்க வேடிக்கை பார்த்துன்னு அப்படியே நின்று கொடுக்குறதுல ஈஸியாக இருக்கும். நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதை நான் எப்படி சொல்கிறது, நேரில் பார்த்தவங்களுக்கு தெரியும். இப்போ டிஆர்னா டிஆர் மாதிரியே நான் டான்ஸ் ஆடுவேன், சார் நல்லா இருக்கீங்களான்ட்டு. அதே மாதிரி எம்ஜிஆர் சார் அப்படியே அப்படியே 100% அழகாக எடுத்துன்னு வருவாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு நீங்கள் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்பர் நான் கீழே தரேன், ஓகேங்களா? என்ன சொல்கிறது, ஒரு மியூசிக் கச்சேரி போட்டால் வெறும் பாட்டு தான் கேட்பீங்க. கச்ச கச்ச பாட்டு வந்து எப்படின்னா, நீங்கள் காரில் போகிறப்பவும் பாட்டு கேட்பீங்க, வீட்லேயும் பாட்டு கேட்பீங்க, டிவிலையும் பாட்டு கேட்பீங்க, பாட்டு கேட்டுனே இருப்பீங்க. ஆனால் ஆடல் பாடல் நிகழ்ச்சி அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட இதே என்ன என்ன ரேஞ்ச் ஆகுதோ அதே ரேஞ்ச். இது வந்து 1 லட்சம் கேட்பாங்க ஃபார் எக்ஸாம்பிள் மியூசிக் கச்சேரிக்கு. நாங்கள் அதான் கேட்குறோம். இந்த சொல்ல சொன்னார் நம்ம டைரக்டர் சுகனும் வடிவேல் சேகரும். எதனா ப்ரோக்ராம் தான் சொல்லுங்கள். இப்போ கீழே கான்டாக்ட் நம்பர் தரேன், அந்த கான்டாக்ட் நம்பர் குறித்து வச்சுங்க, பேசுங்க. வடிவேல் சேகருக்கு நம்பரும் தரேன். அவருக்கு கான்டாக்ட் இப்போ என்கிட்ட பேசினா வடிவேல் சேகர்கிட்ட பேசுங்க, அவர் எனக்கு நம்பர் தருவார், ஓகேங்களா? ஏன்னா ஒரு நம்பர் தான் இருக்குது, இன்னொரு நம்பர் இல்லை, அது இல்லை. இன்னொரு நம்பர் இருந்துச்சுன்னா தனியாக போட்டு நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஒரு புது நம்பர் ஒன்று வாங்கணும், வாங்கிட்டு கொடுத்தா இப்போது எப்படின்னா ஒரு மியூசிக் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போனால் எனக்கு 3000 ரூபா கிடைக்கும், 3500 ரூபா கிடைக்கும், 2000 ரூபா கிடைக்கும், அதுக்கு மேலே தர மாட்டாங்க. இப்போ நான் அதை இன்சார்ஜ் எடுத்தேன்னா எனக்கு அதில் வந்து இப்போது ஒரு 5% 10% கமிஷன் எனக்கு கிடைக்கும். இப்போது 1 லட்சம்னு வச்சிங்களேன், எனக்கு டான்ஸ் ஆடுறதுனா ஒரு 10,000 ரூபா கிடைக்கும். ஏதோ ஒரு செலவுக்கு ஆகும். இப்போ தம்பியை பார்த்துக்கணும், நம்மளுக்கு இப்போ வேலை இல்லை, யூரின் பேக் வாங்கணும், யூரின் டியூப் வாங்கணும், யூரின் டெய்லி டெட்டாலு நிறைய செலவு இருக்குது, மாத்திரை மருந்தெல்லாம் செலவு இருக்குது. ஏதோ ஒரு வகையில் இப்போ 3000 3500 கொடுக்குறது பத்தலை. ஒரு யூரின் பேக் ஒரு டப்பா வாங்க, ஒரு யூரின் பேக்கு கேத்தட்டர் வாங்கினா கிட்டத்தட்ட 3000 ரூபா காலி ஆகிடுது. டிவி ரிப்பேர் ஆச்சு 3500 ரூபா, ஒரு 1500 ரூபா, ஒரு 500 ரூபா. உங்ககிட்ட நான் சொல்ல 3500 ரூபா நிறுத்தல, அப்புறம் 1500 ரூபா, 500 ரூபா, 300 ரூபா போகிறதுக்கு வரதுக்கு அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. இருந்தால் சொல்லுங்கள். மா அங்கே சரி சரி முடியுங்க முடியும் வரேன்.
What about you? Good morning.
Right, okay. இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். முடிச்சு வரேன். சின்ன வேலை ஒன்று இருக்குது, அந்த அம்மாவுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடு க்ளீன் பண்ணதில் நிறைய திங்ஸ் எடுத்து கடையில் போட்டால் அவங்க யூஸ் ஆகும். Right, okay.
இதுதாங்க மேட்ரு. உங்களுக்கு எதுனா ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்பர் நான் தரேன், பேசுங்க. ஓகேவா? இப்போ நீ பேசு.
காமிஜா வாத்தா.
பேசி முடிச்சிட்டியா? சரி, பாத்ரூம் போனோம். பாத்ரூம் போய்ட்டு அங்கே சாப்பிட்டு இரு, நான் சொல்லிடுறேன்.
பாத்தமும் இஞ்சி பாத்தம் கொல்லி.
அங்கே தோசை, இங்கே இட்லி.
தப்பு.
என்ன பாரு, மூக்கில் விட்டு எடுக்கவே இல்லை. இப்படியே இங்கே இங்கே பாரு, இங்கே பாரு.
பாபு கம்ரா.
கீரை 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 எடுக்கிறேன். நான் காதில் இருக்க முடியும். சரி, ஓகே. இப்போ வந்து ஹாரிஸ்ன்ற பிரதரு, எனக்கு ஒரு ஹாரிஸ்ன்ற பிரதர் மலேசியாவில் இருக்கார்.
ஆ குணா.
அவர் சென்னை வந்திருக்காரு. அவர் ப்ரோக்ராம் ஒன்று கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நேற்று வீடியோலாம் நமக்கு சொல்லியிருந்தார். என் வீடியோ, ரஜினி சார் வீடியோ, அப்புறம் வந்து நம்ம விஜயகாந்த் குமார் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ப்ரோக்ராம் தரேன் சொல்லியிருக்காங்க. ஸோ அது நான் இன்சார்ஜ் எடுத்து நான் பண்ணுவேன். கிட்டத்தட்ட நான் ரொம்ப ஆக மாட்டீங்க, 40 பேர்லேருந்து 50 பேர் வேலை செய்வாங்க ஒரு ப்ரோக்ராமுக்கு. அப்போ நான் கணக்கு போட்டுங்களேன், ஒருத்தருக்கு வந்து 2000ன்னு வச்சுங்களேன், 50 பேருக்கு 1 லட்சம் வச்சா. ஸோ எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களை ஆர்டிஸ்ட் எக்ஸ்ட்ரா வேணும், எக்ஸ்ட்ரா ஆர்டிஸ்ட் தனுஷ் வேணும், விஜய் வேணும், அஜித் விஜய்லாம் எங்களது பர்மனெண்ட் டீம் வந்து நான், ரஜினி, முனிஷ், விஜயகாந்த் குமார், அஜித் செந்தில், VADIVEL SEKAR, அப்புறம் சிவாஜி அந்தோனி, அந்த மாதிரி எங்களோட டீம் ஒரு குறிப்பிட்ட டீம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். நாங்கள் அப்படியே போயிட்டு கேர்ள்ஸ் ஒரு 15 கேர்ள்ஸ், அப்புறம் வந்து ஆடியோ செட் பண்ணுறது, வீடியோ செட், ஆடியோலாம் செட் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்கிறது எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 50 பேர் நாங்கள் போவோம். அம்மா அங்கே ஒரு கடை வச்சுருக்கேன், இரும்பு கடை எடுத்துங்கம்மா.
ஆ சரி.
நேற்று வீடு க்ளீன் பண்ணாங்க. இப்போ தான் நான் குப்பையெல்லாம் கொட்டிட்டு வந்தேன். நான் இதை வரதுக்குள்ளே வண்டி போயிடுச்சு, இவ்வளோ குப்பை இருந்துச்சு, என்னால் போட்டு வந்துட்டேன் நான்.
அப்படியா? ம் ம். ஆ
அது எடுத்துங்க, யூஸ் பண்ணால் யூஸ் பண்ண, தூக்கி போடலாம், தூக்கி போடுங்க. ஓகே, சரி, பாய் சொல்கிறேன், அப்புறம் பார்க்கலாம்.
பாய். பார்க்கணும், ஆப்பால பார்க்கணும்.
அப்புறம் பார்க்கணும்.
இவர் டெய்லி இவர்கிட்ட பேசிடணும் எல்லார்கிட்டையும், அக்கா தங்கச்சி கிட்டலாம். கூட பிறந்தா இவனை யாரும் கண்டுக்கிறது இல்லை.
ஆமா.
ஸோ இவங்க எவ்வளோ பேர் இவங்களை சூப்பர் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க.
ஆ ஆ.
சூரிங்க பார்வதி வந்துட்டாங்கன்னா, இந்த அம்மா வந்துட்டாங்கன்னா குட் மார்னிங் டோர். இப்போ குட் மார்னிங் குட் நைட்.
குணமணி குணமணி.
பார்த்தீங்களா, தப்பு தப்பாக சொல்கிறேன். சரி சரி, ஓகே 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 ஓகே.
பாபு தப்பு தப்பு.
நான் கரெக்டாக, நீ தான் தப்பு.
பாபு தப்பு.
அம்மா மோட்டர் கொஞ்சம் போட்டுருமா, மோட்டர் போட்டிருக்கா பாரு.
ஆ.
ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இதில் வந்து 2 நம்பர் கொடுக்குறேன். ஒன்று VADIVEL SEKAR number, Sugan number கொடுக்குறேன். ரெண்டு டீம் நீங்கள் கான் பண்ணுறேன். சுகன்றது டைரக்டர். பிதான்ற படமும் கலைஞன்ற படமும் என்னை வச்சு எடுத்தார் அவர். படம் ரிலீஸ் ஆகல, எடுத்தால் வந்தால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம்.
இதழ்களில் தேன் துளி ஏந்திடும்.
அந்த பச்சை கிளி சுத்துது என் கிறுக்குல.
சுத்திக்க சுத்திக்க வா சுத்துல.